நம்ம கிட்ட இயேசு உங்ககிட்ட தந்தையாகிய கடவுள், நாம் எல்லாம் திருமுழுக்கு பெற்றிருக்கிறோம், நாம் எல்லாம் திருமுழுக்கு பெற்றிருக்கிறோம், அதே திருமுழுக்கு நாம் வந்திருக்கிறோம். இன்னைக்கு உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்வாரா, இவரே நீரே, நீதான் என் அன்பார்ந்த மகன், உன்னிடம் நான் பூரிப்படைகிறேன்னு சொல்லுவாரா? எத்தனை பேர் மகிழ்ச்சியா ஆண்டவர் சொல்லுவாரு, நீ உண்மையாவே என் பிள்ளை, உன்னை உடனே நினைச்சுதான் பெருமைப்படுற, மகிழ்ச்சி அடைகிறேன் அப்படி எத்தனை சொல்ல முடியும் சொல்லுங்க பார்ப்போம். என்ன பார்த்து ஆண்டவர் சொல்லுவாரு, சொல்லுங்க பார்ப்போம். என்ன பார்த்தா கட்டுத்தனிச்சை மட்டும்தான் கை தூக்குறான், வேற சிஸ்டரே தூக்க இல்லை, சுசிலாமாவே தூக்க இல்லை. சொல்லுங்க பார்ப்போம். அப்ப நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது? வெளி அடையாளங்களாக இருக்கிறது. இன்னைக்கு பாத்தீங்கன்னா எல்லாமே இன்னைக்கு வெளி அடையாளமா தான் இருக்கிறது. திருவருட் சாதனங்கள், அது ஞானஸ்நானமா இருக்கட்டும், நற்கருணையா இருக்கட்டும், எல்லாமே வெளி அடையாளமாகத்தான் இருக்கிறது. முன்னாலாம் அன்னைக்கு நான் எங்க ஊர் திருவிழா போயிருந்தேன். என்ன திருவிழா? திருக்காட்சி திருவிழா போயிருந்தேன். எத்தனை பிள்ளைங்க புதுநன்மை பெற்றாங்க தெரியுமா? 48 பேர். 48 ஒட்டு மொத்தமா என்ன செய்யறாங்க? எவ்வளவு பார்க்கறதுக்கு அவ்வளவு அழகா இருந்துச்சு. 48 பேர். இப்ப இங்க நம்ம பங்குல மொத்தமா தான் இருக்கும் இல்லையா? மொத்தமா தானா? ஆனா நிறைய பங்குகள்ல இப்ப 6 மணி சகரியார் ஆலயத்தில் கூட தனித்தனி எடுக்கிறாங்க. தனித்தனி எதுக்கு எடுக்கிறாங்க? எல்லாம் தனித்தனியே தனியே ஒரு பூசை வச்சு அதுல அவங்களுக்கு புது நன்மை, தனியே பூசை வச்சு அதுல அவனுக்கு ஞானஸ்நானம், எல்லாம் தனித்தனியே செய்யறாங்க. எல்லாம் ஒரு பெரிய எதுக்கு தனியே வச்சு சொந்தக்காரங்க கூப்பிடுறாங்க, சொந்தக்காரங்க கூப்பிட்டு கிடா வெட்டி சோறு போட்டு எதுக்கு? பந்தவர மொய்க்கு. ஒருத்தர் சொல்றாங்க, ஃபாதர் ரொம்ப லேட்டா தான் குழந்தை பிறந்துச்சு, நாங்க நிறைய மொய் வச்சுட்டோம், எல்லாரும் போய் மொய் வச்சுட்டோம், என் பையனுக்கு சின்ன பையனுங்க, வேற எங்களுக்கு வரதுக்கு ஒண்ணுமே வாய்ப்பு இல்லை, அப்ப இதுதான் திருமுழுக்கிறது தான் ஒரு வாய்ப்பு, அதனால என்ன செய்யணும்? அப்ப எங்க போகுது பாத்தீங்களா? திருவருட்சாதனம் எங்க போகுது? மொய்யில போய் நிக்குது. கடந்த கதை வேற. அவன் புடிச்சு மண்டபத்தை புடிச்சு கிடாவை வெட்டி சாப்பாடு போட்டு 3 லட்சம் ரூபாய் செலவு. வந்தவன் மொய்க்கவரெல்லாம் எவ்வளவு இருக்குது? 50 ரூபா, 100 ரூபா, 50 ரூபா, 100 ரூபா, 50,000 தாண்டினா மொய். செலவு 3 லட்சம் வந்தது. இன்றைக்கு வழிபாடு அந்த திருவருட்சாதனம் அப்படித்தான் போய்கொண்டு இருக்கிறது. ஆனால் திருவருட்சாதனம் என்பது கடவுள் நமக்கு கொடுக்கிற ஒரு கொடை. ஒவ்வொரு திருவருட்சாதனம் வழியாக கடவுள் நமக்கு அவருடைய வரத்தை, அவருடைய அருளை நமக்கு தருகிறார். அதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அவை திருமுழுக்கை பெறும் பொழுது நாம் உண்மையாகவே கடவுளை பிள்ளை, நாம் வெளி அடையாளமாக இருக்கக்கூடாது. வெளி அடையாளமாக நாம் இருக்கக்கூடாது. உண்மையாகவே அந்த திருமுழுக்கு என்பது என்ன செய்கிறது?